அருணை மலையடி சேர்ந்தார் திருவடி, கருணை குலையடி ஈந்தார் ஏழுலகடி. அவர்தம் முக்தி முடிவடி அதட்டு எப்பிறப்பிலும் கோடி புண்ணியமாகியபடி பிறப்பிக்க வாய்க்குமடி திருவண்ணாமலை அருள் கைப்பிடி.
நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலமாகவும் பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் விளங்கக்கூடியது திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோயில். இந்த திருக்கோவிலில் ஆண்டுதோறும் அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்தி பூஜை வெகு விமர்சையாக நடைபெறும்.
நம சிவாய ஓம் நமக, நம சிவாய ஓம் நமக, நம சிவாய ஓம் நமக, நம சிவாய ஓம் நமக.
அதன்படி கடந்த 4ஆம் தேதி தாராபிஷேகம் தொடங்கி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதன்படி இன்று அண்ணாமலையார் திருக்கோவிலில் அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்தி பூஜை நடைபெற்றது. இதற்காக 26ஆம் தேதி கொடிமரம் அருகில் உள்ள சம்பந்த விநாயகருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து சம்பந்த விநாயகருக்கு தங்க காப்பு சாற்றி சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க சம்பந்த விநாயகரிடம் உத்தரவு பெற்று அதனைத் தொடர்ந்து உண்ணாமுலையம்மன் சன்னதி அருகே அண்ணாமலையாரை கலசத்தில் ஆவாகனம் செய்து அண்ணாமலையாருக்கு 1008 கலசத்தை ஸ்தாபித்தும் அதேபோல் 108 கலசத்தை உண்ணாமலையம்மனுக்கு ஸ்தாபித்தும் முதல் கால யாகசாலை அமைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் வேத விற்பனர்கள் மற்றும் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கணபதி ஹோமத்துடன் தொடங்கிய முதல் கால யாகசாலையில் பூர்ணாஹதியும் நடைபெற்றது.
எண்ணாயிரம் கோடி எறும்பாயினும் நாடி சமமாக படியளக்கும் பரமேஸ்வரா. பண்ணாயிரம் பாடி துரும்பாயினும் தேடி சுகமாக குடிகொள்ளும் சர்வேஸ்வரா.
அதனைத் தொடர்ந்து அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமுலை அம்மனாக சிறப்பு கலசம் வைத்து அதற்கு வண்ண வண்ண மலர்களால் அலங்கரித்து பின்னர் சாமி தரிசனம் அம்பாளுக்கு தனித்தனியாக நட்சத்திர ஆர்த்தியும் அதனைத் தொடர்ந்து பஞ்ச கற்பூர ஆரத்தியும் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து இரண்டாம் நாளான நேற்று யாகசாலையில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு இரண்டாவது நாளாக பூர்ணாகுதியும் விமர்சையாக நடைபெற்றது. அக்னி தோஷ நிவர்த்தியையொட்டி சென்னையை சேர்ந்த வீணை இசைக்கலைஞர் ஆஷா வீணா குழலொளி, யாழொளி, கூத்தொலி, எசொலி என்று புராணங்களில் அழைக்கக்கூடிய வகையில் யாழ் வாசித்தது பக்தர்களின் கவனத்தை வெகுவாக ஈர்த்தது. சிவரஞ்சனி, நாட்டை, காப்பி, சிந்து பைரவி, பிருந்தாவனி, சாரங்கா, ரேவதி, சண்முகப்பிரியா, மதுவந்தி உள்ளிட்ட 19 ராகங்களில் லிங்காஷ்டகம், திருப்புகழ், சிவன் பாடல்கள், முருகர் பாடல்கள் என 20க்கும் மேற்பட்ட பாடல்களை தொடர்ந்து 3 மணி நேரம் வீணையில் வாசித்து அசத்தினர்.